السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافيه البدان وشفائها ونور الْبَصَارِ وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج أميق قال النبي صلى الله عليه وسلم لا تقوم الصاء حتى لا يحج البيت أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم رب شرح لی صدری ویسر لی امری وحل مقدتا من لسانی یفقہ قولی ان مریدو اللہ الاسلاح مستطاعت وما توفیقی اللہ باللہ اہلانیتم اللہ مرمان کے بری طاقت دماغا صلاة انم کرنے یم سلام ایر اللہ سردار امبرمانا رسول کریم சல்லாம் அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுபடுகளை கடுகளவும் வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சகாபாக்கள் இன்கள் தபா தாபி இன்கள் நபிமார்கள் வலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக ஆமீர் பிறன்றிற்கும் பெரும் மதிப்பு கூறிய பெரியவர்களே அல்லாஹும் நல்லே அல்லாத நூஷா நகுத்த அநாகரத்தின் பிராகிமளை சலாத் அசலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான் வாதீன் சின்னா சிமின் ஹஜ் எல்லோரும் ஹஜ்ஜிற்கு வரவேண்டும் என்று நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள் ய தூக்கரி உங்களுடைய அறிவிப்பை கேட்பவர்கள் கால்நடையாகவும் புனித ஹரமுக்கு மக்காவுக்கு வருவார்கள் வாலா குள்ளி லாமிரி பிரயாணம் செய்ய முடியாது என்றிருக்கிற மெலிந்த ஒட்டகைகளின் மீதாவது ஏறி எப்படியேனும் காபாவை வந்து அடைவார்கள் யத்தீன மின் குள்ளி சஜின் அமீத் அந்த வாகனங்கள் அவர்களை மிக தூரமான இடங்களிலிருந்து புனித மக்காவுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று அல்லாஹ் சூரத்துல் ஹஜ் இருபத்தி இரண்டாவது சோறாவின் இருபத்தி ஏழாவது ஆயத்தில் சொல்லிக்காட்டுவார் உங்களது வேலை சம்பந்தமாக நீங்கள் மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்கள் இந்த அறிவிப்புகள் என்ன செய்யும் என்பதை அல்லா பிறகு சொல்கிறார் அவர்களை நடந்தாவது ஹஜ்ஜிக்கு போய் வர வேண்டும் என்கிற ஆசையை தூண்டும் ஹஜ்ஜினுடைய கிரியைகள் சம்பந்தமாக ஹஜ்ஜினுடைய காரியங்கள் சம்பந்தமாக மக்காவினுடைய மதீனாவினுடைய சிறப்புகள் சம்பந்தமாக ஒரு மனிதன் கேட்க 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 அவனுக்கு எப்படியாவது அஜி செய்ய வேண்டும் என்கிற ஆசை வரும் கால்நடையாகவாவது அவர்கள் ஹஜ்ஜுக்கு வருவார்கள் மெலிந்த ஒட்டகை பிரயாணத்துக்கு அருகதையற்ற ஒட்டகை இந்த ஒட்டகையில் இவ்வளவு தூரத்தை கடக்க முடியாது போக முடியாது பிரயாணம் செய்ய முடியாது இடையில ஏதாவது ஆபத்து நிகழ்ந்து விட்டால் என்கிற சந்தேகம் வரும் ஆனால் யாருக்கு காபாவனுடைய ஆசையும் ஹஜ்ஜனுடைய ஆசையும் இருக்குமோ அவர்களுக்கு இதுவெல்லாம் பொருட்டே அல்ல இதை பத்தியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க அது மெலிஞ்ச ஒட்டகையா அது போகுமா போகாதா போய் சேருவோமா ஹஜ்ஜிக்கு போகணும் ஆசையை தூண்டுகிற நிகழ்வாக உங்களுடைய அறிவிப்புகள் மாறும் அமீக் அவர்களை மிக தூரமான பிரதேசங்களிலிருந்து தூரமான இடங்களிலிருந்து ஹஜ்ஜிக்கு அவர்களை வரவைக்கும் என்று அல்லா தலை சொல்வார் அதனால்தான் ஹஜ்ஜி என்பது ஒரு விருப்பப்பட்ட ஒரு ஆசியத்தினுடைய ஒரு காதலனுடைய ஒரு அன்பு கொண்டவனுடைய பிரயாணத்தை போல இரண்டு விதமான தொடர்பு நமக்கும் அல்லாவுக்கும் இருக்கிறது ஒரு தொடர்பு எஜமானன் முன்னிலையில் கட்டுப்பட்டு நிற்கிற ஒரு அடிமையை போல சாதாரணமாக நாம் தொழுகிற அடிப்படை வணக்கமாகிய தொழுகை தொழுகையை பொறுத்தவரை தொழுகைக்கென்று சில விதிமுறைகள் இருக்கிறது இப்படித்தான் தொழணும் இப்படித்தான் இருக்கணும் தக்வீர் கெட்டினா இங்கேதான் இருக்கணும் ஞாபகங்கள் வேற எங்கேயும் போகக்கூடாது முன்னால் அல்லாஹ் இருப்பதை போல உணரணும் ஆட்டங்கள் அசைவுகள் இருக்கக்கூடாது தொழுகையில ஆடிக்கிட்டே தொழுக கூடாது கொஞ்சம் கூட அசைவுகள் ஏற்படக்கூடாது கொசு கடிச்சு அடிச்ச ஈது வந்துச்சு போன ஆஹ் பூனை வந்துச்சு ஓடுன எங்க கதையெல்லாம் இருக்கக்கூடாது நின்ற இடத்துல நின்று ஆடாம அசையாம நின்று தொழுகிற ஒரு தொழுகையா ஓடி வரக்கூடாது தொழுகைக்கு அமைதியாக தொழுகை நிறைவேற்றப்படும் அவசர அவசரமாக தொழுகை நிறைவேற்றப்படக்கூடாது காக்க கொத்துற மாதிரி எல்லாம் கொத்தி எந்திக்க கூடாது நம்முடைய அவசரத்தை தொழுகையில் காட்டக்கூடாது இதெல்லாம் தொழுகையினுடைய நிபந்தனைகள் இந்த நிபந்தனைகள் எல்லாமே தொழுகையை பற்றி என்ன சொல்கிறது என்றால் தொழுகையை பொறுத்தவரை ஒரு எஜமானனுக்கு முன்னால் கட்டுப்பட்ட அடிமை அவ்வளவுதான் கையாலாகாத அடிமை என்னால் எதற்கும் நான் லாயக்கற்றவன் என்னால் எதுவும் முடியாது ஆடாம அசையாம கை கட்டி நிக்கிற ஒரு ஆசிரியருக்கு முன்னால் நிற்கிற மாணவனை போல இந்த கால காலமானவன் அல்ல அந்த கால காலமானவனை போல இன்னைக்கு யாரு புள்ள டீச்சருக்கு முன்னாடி ஆசிரியருக்கு கை கட்டி நிக்கிறான் ஆசிரியரை கட்ட வச்சு வேடிக்கை பாக்கலாம் சரி அப்ப அந்த அளவுக்குண்டான ஆடாம அசையாம இருக்கிற அந்த நிலை தொழுகையில இருக்கும் அமைதி பிரதானம் தொழுகையினுடைய பிரதானமான அமல் அமைதி எந்த அளவுக்கு என்றால் நாம் ஷாஃபிர் அஹமதுல்லா அலி சொல்லுவாங்க அதனாலதான் தொழுகைகள் கூட அலகந்து சுரா ஓதணும் இமாம் இஸ்மில்லா ரமாயின் சொல்லிட்டு அலகந்து இல்லா ரமையில அலமே ஆரம்பிக்கிறார் தொண்டை கட்டிச்சு வார்த்தை வர வரமாட்டேன் கணச்சி விட்டா வார்த்தை வரும் அலகந்து இல்லா ரமையில அலமின்னு அர்ரமான ரகம் வரல அப்படின்னு கணச்சி விட்டுட்டு அர்ரமான ரகம் வரும் பிரச்சனை இல்லை அடுத்து தொடர்ந்து ஓதலாம்

இதே இருக்குதா இருந்தா தொழுகையே பாத்திராயிருக்கும் பிரசாத் ஆயிடும் தொழுகையே கூடாது அவருடைய தொழுகையே கூடாது ஏன் என்ன காரணம்னா தொழுகையில் இருக்க வேண்டிய வார்த்தை அல்லாத வேற வார்த்தைகள் கணைப்புகள்லாம் இவருடைய இந்த தொழுகையில அமல்ல வந்துடுச்சு அமைதி கொலைஞ்சு போச்சு எந்த தொழுகையில் அமைதி குலைந்து போகுமோ அது தொழுகையே இல்லை என்கிறார்கள் நாம் சாத்திர் அஹமது இவர்கள் அதுதான் நாளைக்கு இந்த அஜத்துக்கு பின்னாடியாவது கணச்சா இருந்தா சண்டைக்கு போயிடாதீங்க இந்த கணசிட்டு கணச்சி கணச்சிட்டு சத்தமாக ஓத முடியும் என்றால் ஓதணும் கணச்சி விட்டுட்டு ஏன்னா பிரசாத் வந்துடும் பின்னாடி நிக்கிறவங்க எல்லாம் அராமான் கட்ட கத்தாரிடுவாங்க அஜத்து மறந்துட்டா போல தெரியுது அழுகம்தோட ஸ்டாப் ஆயிட்டாரு அராமாரான ரயில் அஜத்துக்கு வரல அப்படின்னு என்ன செய்வாங்க பின்னாடி இருக்கிறாங்க ரொம்ப ஒண்ணு எல்லாம் சேர்ந்து கட்ட ஆரம்பிச்சிருவாங்க இதனால பிரச்சனை வரும் குழப்பம் வரும் பல சட்டங்கள் இருக்கு அதனாலதான் நிக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க நிக்கணும் எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கு நம்ம என்ன அதிகப்படுத்திடுறோம் அப்படின்னா இன்னைக்கு களிமா சொன்னா நாளைக்கு தொலை வைக்கலாம் இன்னைக்கு களிமா சொன்னா நாளைக்கு இமாம் ஆயிடலாம் அப்படின்னு பரப்பி பரப்பி என்ன ஆகி போச்சுன்னா எதுவும் செய்யலாம் எங்கிற நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டோம் அது அல்ல ஃபர்ஸ்ட் செஃப்ல நிக்கிறவருக்கு தகுதி இருக்கிறது குரானை மனநமிட்டவராக இருக்கணும் இமாமுக்கு ஏதாவது தவறுகள் வந்தால் எடுத்து கொடுக்க தெரியணும் இமாமுக்கு உது புரிஞ்சுட்டா அவர் சைக்கிளை செய்தால் இவர் முன்னாடி போய் தொலை வைக்கிற மெத்தட் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒரு இமாமாக இருக்கக்கூடியவர் எப்படி நின்று தொலை வைப்பது சுண்ணத்தோ அதே சுண்ணத்தான கோலத்தில் இமாமுக்கு பின்னால் நிற்பவர் முதல் சஃபில் நிற்பவர் இருக்க வேண்டும் தலையை மறைக்காம கட் செட் போட்டவன் அல்ல சாக்ஸ் போட்டவன் எல்லாம் முன்னாடி வைக்க கூடாது இப்படி எல்லாம் சட்டங்கள் இருக்கிறது இது எல்லாம் எதை உணர்த்துகிறது என்றால் தொழுகைக்கு என்று ஒரு யூனிஃபார்ம் ஒரு கோடு இருக்கு அந்த கோடு படிதான் தொழணும் இவ்வளவு அமைதி வாய்ந்ததுதான் தொழுகை இப்படித்தான் தொழுகை இருக்கணும் ஆனால் இதற்கு நே மாற்றமானது இன்னொரு முறை அல்லாவுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு அது ஆசிப்பியங்களுடைய தொடர்பு அது அன்பு பாசம் காதலால் ஏற்படுகிற தொடர்பு அந்த தொடர்புக்கு அமைதி இருக்காது தாபாவை போய் தவா செய்கிறோம் காபாவை தவாஃப் செய்வது கிட்டத்தட்ட தொழுகை மாறிதான் எப்படி தொழுகைக்கு அவசியமோ அதே மாதிரி அவசியம் இல்லாம பண்ண முடியாது காபாவை சும்மா சுத்திட்டு வர முடியாது காபாவை சுத்துற அந்த தவாஃபு கூடுமாகணும்னு சொன்னா எப்படி தொழுகைக்கு செஞ்சுட்டு தான் தொழ முடியுமோ இல்லைன்னா தொழுக கூடாதோ அதே மாதிரி தவாஃபுக்கு உது அவசியம் ஒது இல்லாம தவாப் செய்ய முடியாது தவா செஞ்ச அந்த தவாஃபு கூடாது அப்ப கிட்டத்தட்ட அது தொழுகையே போல ஆனா அதற்கும் தவாஃபுக்கும் தொழுகைக்கும் உண்டான வித்தியாசம் என்னன்னா தவாஃப்ல அமைதி இருக்கணும் தொழுகையில அமைதி இருக்கணும் அமைதி இருக்காது சப்தம் இருக்கும் நமக்கு என்ன தேவையோ அந்த துவாக்களை காபாவை வளம் வரும்போது போது காபாவை பார்த்து அல்லாவை பார்த்து சப்தமிட்டு சொல்லணும் வீதிகள்ல சுத்தி வரும்போது காபாவை தேடி ஓடணும் சீக்கிரமா போய் அடையணும் என்கிற ஆசை இருக்கணும் சொல்வதை போல ஒவ்வொரு வரக்கூடிய ஹாஜிகளுடைய நிலை ரொம்ப தொலை வரும்போது எப்படி வரணும்னு சொல்லு சொல்றாரு பரட்ட தலையா வராதிங்க என்ன தேய்க்கிறது சுண்ணத்து என்ன தேய்ச்சி தலையவாரி எப்படி தலைவாரணுங்கிறதையும் சொல்லி தந்து இப்படியெல்லாம் தலைய மறைச்சு இவ்வளவு இப்படித்தான் துளவீக்கு வாங்கணும் ஆனால் ஒரு ஹாஜி அதெல்லாம் கிடையாது அவர் தலைவிரி கோலமாக அழுக்கு ஆடையோடு அஞ்சு நாள் ஒரே எகரம் தேவைப்பட்ட ஒன்னு ரெண்டு இடையில மாத்தலாம் ஆனால் அந்த அழுக்கு உடையோடு அழுக்கு படிந்தவராக ரொம்ப தூரத்திலிருந்து வரக்கூடிய அந்த வியர்வை அதனுடைய கலைப்பு அந்த கலைப்போடு அஜிக்கு போகும்போதே சொல்லிதான் அனுப்புவார் இங்கேயிருந்து ஃபிளேட்ல கிளம்பி அஜித்தால இறங்கி அங்கேயிருந்து கஷ்டப்பட்டு போய் ரூமுக்கு போய் ரூம்ல போய் ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு தபாக்கோக கூடாது முறை என்னன்னா போய் ரூமுக்கு போய் ரெடி ஆன உடனே ரெடி ஆகுறதுன்னா முகம் கழுகி சோப்பெல்லாம் போட்டு சோப்பு போட கூடாது போடாம சும்மா வேண முகத்தை கழுகி உதவு செஞ்சுட்டு அதை உதவோட போயிடணும் ஒரு நாள் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் பிரயாணத்தினுடைய கலைப்போட முதல் தவாஃபுக்கு ஒரு ஹாஜி போவார் ஒரு ஹாஜி முதல் தவாஃபுக்கு போகும்போது காபாவுக்கு முன்னாடி நிற்கும் போது தளர்ந்தவரா உடல்லாம் ஒதிஞ்சு போய் வந்த கஷ்டத்தோட கலைப்போட போய் நிற்பார் அப்படித்தான் நிக்கணும் காபாவுக்கு முன்னால் அல்லாவுக்கு முன்னால் போகிற முதல் நிலை அப்படித்தான் இருக்கணும் கலைப்படைந்தவராக கோலமாக அப்ப எண்ணெய் கூடாது அப்ப சீவக்கூடாது அப்ப சோப்பு போடக்கூடாது அப்ப ஃப்ரெஷ் ஆகக்கூடாது அப்ப அத்தர் போடக்கூடாது வாசனை இருக்கக்கூடாது இருபத்தி நாலு மணி நேரம் சஃபர் பண்ணியிருக்கோம் பன்னெண்டு மணி நேரம் பிரயாணம் பண்ணிருக்கோம் அதனுடைய வியர்வை இருக்கு வேர்மை துர்நாற்றம் இருக்கு அந்த நாற்றத்தோடு தான் காபாவுக்கு போகணும் ஒரு ஆசிக்கியனை பொறுத்தவரை ஒரு காதலனை பொறுத்தவரை இரு காதலர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு மத்தியில் இதெல்லாம் பெருசா தெரியாது செல்லதாது சொல்லுவாங்கல்ல ஒரு நோன்பாளியினுடைய கடைசி நேர நோன்பு திறப்பின் போது ஏற்படுகிற அவனுடைய வாய் துர்நாற்றம் அல்லாவிடத்தில் கஸ்தூரியை விட சுவையானது கஸ்தூரியை விட மனமானது நாயகன் செல்லதாரே சில அவர்கள் சொல்கிறார் அல்லாவுக்கும் உண்டான தொடர்ந்து அப்படி மதீனாவுக்கு நேர் மாற்றம் மதீனாவுக்கு போய் நபிகள் நாயகம் சல்லல்லா சொன்னாங்கல்ல என்னை என்னுடைய மௌத்துக்கு பிறகு சந்திப்பவர் என்னை ஹயாத்தோடு உயிருடன் சந்திப்பவரை போல இப்ப சல்லல்லா வரைகள் சொன்னவர்களை மதீனாவுக்கு போய் சந்திக்க போகும் போது அவசர அவசரமா ஓடக்கூடாது போய் ரூம்ல இறங்கி ஃப்ரெஷ் ஆகி தேவை இருந்தால் புது ட்ரெஸ் போட்டு என்ன கலர் பிடிக்குமா போட்டு போட்டு அமைதியாக ஓடாம அடக்க ஒடுக்கமா போக வேண்டிய இடம் மதினா ஆனா இதுக்கு நேர் மாற்றமானது மக்கா மக்காவை பொறுத்தவரை காபாவை பொறுத்தவரை தொழுகையில் இருக்கிற அமைதி அங்க இருக்காது அங்க போன உடனேயே காபாவை பார்த்த மாத்திரத்திலேயே உண்மையான தக்குவா இருக்கக்கூடியவர் இரையச்சம் இருக்கக்கூடியவர் ஆசையோடு காபாவை நாடி சென்றவர் பிரயாணம் நினைக்காம இது ஒரு டூரிஸ்ட் அப்படின்னு நினைக்காம அதை உண்மையிலேயே அமலாக நினைத்து காபாவை பார்க்கணும் பார்க்கணும் என்கிற ஏக்கத்தோடு இருந்த ஒரு மனிதன் காபாவை பார்க்கிற முதல் பார்வை நிச்சயம் அவனை அள வைக்கும் நிச்சயமாக அவனுடைய கண்ணில் இருந்து கண்ணீர் வர வைக்கும் அது காபாவுடைய எஃபெக்ட் சில பொருளை பார்க்க பார்க்க சலிச்சு போயிடும் ஒண்ணுக்கு மேல ஒரு தடவைக்கு மேல திரும்ப திரும்ப பார்க்கும் போது சில பொருட்கள் ஏற்படுது எத்தனை தடவை எத்தனை தடவை ஊட்டி போவீங்க ஃபர்ஸ்ட் போகும்போது ஊட்டிய பார்த்த அந்த ஆசையும் அந்த அன்போ அந்த பாசமோ அடுத்தடுத்து போகும்போது வருமா அங்க அது இருக்கும் இங்க இது இருக்கும் சாதாரணமா போயிடும் காபாவுக்கு ஆயிரம் தடவை போங்க ஆயிரத்தி ஓராவது தடவை போனாலும் காபாவை பார்க்கிற முதல் பார்வை பார்வைக்கும் அது காபாவினுடைய சக்தி காபாவுக்கு இருக்கிற சக்தி அப்ப இந்த காபாவினுடைய ஹஜ்ஜுடைய தொடர்பு அல்லாவுக்கும் நமக்கும் உண்டான இந்த தொடர்பு இருக்கிறது இந்த தொடர்பு ஒரு ஹாஜியினுடைய தலைவிரி கோலமாக அழுக்கப்படித்தவராக அவர் அல்லாவிடத்தில் வருகிற நிலை சுவரை முத்தமிடுவார் காபாவை முத்தமிடுவார் காபாவினுடைய தூணை முத்தமிடுவார் காபாவனுடைய ஒவ்வொரு கல்லையும் செங்கல்லையும் முத்தமிடுவார் ஹஜர் அலசுவதை முத்தமிடுவார் மக்கான இப்ராஹிமை முத்தமிட துடிப்பார் இதெல்லாம் கண்மணி நாயகரசூடு சொல்ல முறை ஹஜர் அலசுவதை முத்தமிடுகிறார்கள் முத்தமிட்ட பிறகு அழுகிறார்கள் சல்லாஹு அரைகள் சொல்ல முருகன் அதரது உமரது பின்னாடியே போனார் சல்லல்லா அலிசுலன் முத்தமிடுவதை பார்த்து அதர்த்து உமரதி அல்லாத்தாளர்களும் அவர்களும் அலசுவதை முத்தமிட்டார்கள் முத்தமிட்டு அழுதாங்க அழுத போது செல்லலா வரைய செல்வர்கள் சொன்ன வார்த்தை இது கண்ணீர் சொரியும் இடம் அழுகிற இடம் இது இது என்ன இடம் அழுகிற இடம் கண்ணீர் வடிக்கிற இடம் அல்லாவிடத்தில் கேட்கிற இடம் என்று கண்மணி நாயகர் செல்லலா வரைய செல்வர்கள் அதோ துமரதி அல்லாவுத்தாலான அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார் எனவே ஆசையோடு வருகிற ஒரு அமல் ஆசைப்பட்டு செய்கிற ஒரு அமல் தான் இந்த புனிதமான ஹஜ்ஜனுடைய பிரயாணம் ஐஷாம் என்கிற மன்னர் உமரதி அல்லாத்தலாம் உடைய பேரர் சாலிம் அப்துல்ல உமர் உமர்த்துக்கு பேரர் சாலிம் என்கிற அந்த மன்னர் காபாவுக்கு வர்றாரு சாலிம் அவர்களை காபாவை தவா செய்ய ஹாஜத்தன் இவர் மன்னர் என்கிற அந்த உரிமையில சொன்னார் உங்களுக்கு என்ன தேவை இருக்கு சொல்லுங்க நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னார் சாலிம் அவர்கள் சொல்றாங்க இனி அஸ்தஹீ மினவலாயா நஸ் அலஃபி பைதிஹி ரைரா அல்லாவுடைய வீட்டுல வந்து நின்றுட்டு அடுத்தவன்ட்ட கையே வந்து விருப்பம் விருப்பமில்லைன்னு வந்திருக்கிற பல ஹாஜிகள் கண்டிப்பாக நினைவில் நிறுத்த வேண்டிய செய்தி இது நீங்க பாப்பீங்க அர்ஜுனுடைய காலங்கள்ல அர்ஜுனுடைய நிலைமைகள்ல ஊர்ல இருக்கும்போது ஆயிரம் பேருக்கு நம்ம சோறு போட்டிருப்போம் அது என்னமோ அது அது இலவசம்னு சொன்னாலே ஃப்ரீன்னு சொன்னாலே அது ஒரு ஆசை வந்துடுது மனசுக்கு அங்க போய் பேரிச்சம்பளம் கொடுக்குற இடத்துல போய் கை நிப்பாரு தண்ணி பாட்டில் கொடுப்பான் அங்க போய் கை நீட்டுவாரு தேவையா இவர் நூறு பேருக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கிற ஸ்ட்ரென்த் உள்ளவர் இப்பமா அந்த தான் அதெல்லாம் வச்சிருக்கான் அவ்வளவு தான் வச்சிருக்கலாம் நாம என்ன நினைக்கணும் நாம நாலு ஹாஜிக்கு ஏதாவது செய்யணும் நாம நாலு பேருக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணும் நாம ஒரு பேரிச்சம்பளத்தை பொட்டலத்தை வாங்கி நாட்டி குடு போறவங்களுக்கெல்லாம் இப்படி நம்ம நினைக்கணும் இதை விட்டுட்டு அங்க போய் என்ன செய்வாங்கன்னா அங்க பேர் சம்பளம் கொடுக்கறான்னு கொடுங்க போது ஓடி போய் பேர் சம்பளத்தை வாங்கிடணும் இங்க தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க தண்ணி பாட்டில் சாதாரண விஷயம் அங்க தண்ணி பாட்டில் தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்கன்னா இங்கே இருந்து அங்க ஓடி போய் தண்ணி பாட்டில வாங்கணும் அங்க கொடை கொடுக்குறாங்களாம் கொடை வாங்கணும் இங்க முசல்லா ஃப்ரீயா கொடுக்குறாங்களாம் முசல்லா எங்க போய் யார்த்த கையேந்து சாலிபின் அப்துல்லா பின் உமர் அவர்கள் சொல்கிறார்கள் நான் வெட்கப்படுகிறேன் அவன் அல்லாதவர்களிடத்தில் அல்லாவுடைய வீட்டுல போய் நின்றுட்டு அல்லா அல்லாதவர்களிடத்தில் கையேந்துவதற்கு நான் வெட்கப்படுகிறேன் சொன்னார் அப்படி அதான பிரச்சனை சரின்னு விட்டார் மசூது விட்டு வெளியே வந்தார் பல்லாசு விட்டு வெளியே வந்தார் வெளியே வந்த பின்னாடி அப்துல்லா வெளியே வந்தாங்க வெளியே வந்த பின்னாடி கேட்டார் அல் ஆன் பசல் அப்பதான் அல்லாவுடைய ஊட்டுக்குள்ள இருந்த அல்லாவுடைய வீட்டுக்குள்ள இருந்துட்டு என்கிட்ட கேட்க மாட்டேன்னு சொன்ன இப்ப வெளியே வந்தாச்சு இப்ப உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு சொல்லுங்க நான் நிறைவேற்றுறேன்னு கேட்கிறார் மின் ஹவாய் துல்யா அம்மின் ஹவாய் ஆஹிரா சாலிமின் அப்துல்லா பின் உமர் கேட்டாங்க என்ன தேவை நீங்க கேட்க சொல்றீங்க மருமையினுடைய தேவையை கேட்டா நீங்க தரப்போறீங்களா அல்லது உலகத்துனுடைய தேவைகளை உங்கள்ட்ட கேட்கணுமா என்ன கேட்கணும்னு கேட்டாங்க மின் ஹவாய் துன்யா தான் நீங்க ரொம்ப சேர்த்து வச்ச மாதிரி தெரியுது உலகத்துல உங்களுக்கு என்ன வேணும் வீடு வேணுமா நிலம் வேணுமா என்ன வேணும் நான் அரசன் என்னால் கொடுக்க முடியும் உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க யாருடைய கைவசம் இருக்கிறதோ இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியும் அதிகாரமும் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாட்டையே நான் துன்யாவை கேட்டதில்லை அந்த அல்லாட்டையே நான் எதை கேட்பேன் மருமையை தாரப்பேன் தான் கேட்பேன் மருமையில் எனக்கு வெற்றி கொடுத்தான் கேட்பேன் தார கொடு எனக்கு பங்களாவ கொடு எனக்கு அதை கொடு இதை கூட நான் அல்லாட்டையே துணியாவை கேட்க மாட்டேன் உனக்கு இந்த உலகத்தில் என்ன தம்பி இருக்கு இன்னைக்கு அரசனா இருப்ப நாளைக்கு நீ பிச்சைக்கார இன்னைக்கு நீ பெரிய தலைவனாக இருப்ப பிரதமர் இருப்ப நாளைக்கு நீ ஜெயில இருப்ப திகார்ல இருப்ப இந்த உலகமோ உலகத்தோ எதுவுமே உனக்கு சொந்தம் அல்ல சொந்தமில்லாத ஓங்கிட்டு போய் நான் என்ன கேட்கிறது கேட்டாங்க இப்படி அவர்களுடைய எண்ணங்கள் முழுக்க அவர் காபாவை அடையும் போது காபாவில் அவ்வாவையே பார்த்தார்கள் காபாவை பார்க்கல அத கல்லா பார்க்கல அதை இருக்கக்கூடிய துணியை துணியா பார்க்கல அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொல்லி இது இஷ்கு சம்பந்தப்பட்டது ஆசைங்களுடைய வழிமுறை அங்க பார்க்கக்கூடிய காட்சிகளும் அங்க பார்க்கக்கூடிய விஷயங்களும் அது காதல் ரீதியான அனுபவ ரீதியான விஷயங்கள் அங்க வரக்கூடிய கண்ணீரும் அப்படித்தான் அல்லாவை நினைச்சு ஏற்படுகிற இந்த பள்ளியாசம் இங்க உட்கார்ந்து நாம வடிக்கிற இந்த கண்ணீருக்கும் காபாவை பார்த்து காபாவை பார்த்த மாத்திரத்தில் காபாவில் வடிக்கிற கண்ணீருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது பிரிஞ்ச வித்தியாசம் இருக்கிறது இங்க நாம் யாருக்காக வேண்டியும் கண்ணீர் வடிக்கலாம் ஆனால் அங்க அல்லாவை தவிரவர் யாருக்காக வேண்டியும் கண்ணீர் வடிக்க முடியாது அங்க சுத்தி நிற்கிற யாரும் நமக்கு கண்ணுக்கு தெரியாது யாரை பத்தி யோசிக்க தோணாது அல்லாஹ் அல்லாவிடத்தில் நம்முடைய தவறுகளை சொல்லி காட்டி அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொன்றையும் பெற்றுக் நிலை அந்த புனிதமான காபாவை காணுகிற அந்த நிலை அதனால்தான் கண்மணி நாயகம் செல்லலாம் சொன்னார்கள் அல் ஹஜ்ஜுல் மபுரூர் லேசலகோ ஜசா உன் இல்லல் ஜன்னா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால் ஒரு நிபந்தனையோட தான் சொல்றாங்க எல்லா ஹஜ்ஜும் ஒப்பு கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா இருப்பதில்லை பிரச்சனையே ஹஜ்ஜு பாக்கியத்தை உண்மையிலே ஆசையால் தான் ஹஜ்ஜனுடைய பாக்கியம் நீங்க பாருங்க பெரிய லட்சாதிபதியா இருப்பார் கோடீஸ்வரர் இருப்பார் இன்னும் அஜி செஞ்சிருக்க மாட்டார் இன்னும் ஆடை வீட்டில தான் உத்தர இருப்பாரு இன்னைக்கும் டிவி திட்டா இருப்பாரு எல்லாம் எப்படித்தான் அந்த பாக்கியத்தை கொடுத்தான்னு தெரியல அழகம் ஹஜ்ஜை முடிச்சுட்டு திரும்பி வந்திருப்பார் ஆசை சமீபத்துல கூட ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு விவசாயி விவசாயம் செய்து கொண்டிருந்தவர் அவருடைய விவசாயத்தினுடைய நிலத்துல வந்து ஒரு ட்ரோன் விழுது ட்ரோன் விழுந்த உடனே அந்த ட்ரோனை பார்த்துட்டு அவர் சந்தோஷப்படுறார் ஆசைப்படுறார் ட்ரோனை விட்டவன் இடத்தை கண்டுபிடிச்சு வந்து அவர் தெரிஞ்ச ட்ரோனை வாங்குறான் இதை என்னன்னு நினைச்சீங்கன்னு கேட்கிறான் அவர் சொன்னார் இது ஹஜ்ஜிக்கு போகிற பிளேட் நினைச்சேன்னா ஒரு விவசாயி அவருக்கு ஆசை மட்டும்தான் இருந்தது நான் அஜிக்கு போகணும்ன்ற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு அதுக்குண்டான எந்த ஏற்பாடும் அவர் அவர் அண்ணோட காட்சி அவர் அண்ணன்னைக்கு சாப்பிடுறதுக்கு சிரமப்படுபவர் கஷ்டப்படுபவர் அவர் காபாவை கண்ணால பாக்கல ஆனா ஆசை இருந்துச்சு நான் மௌத்தா போறதுக்கு முன்னாடி காபாவை கண்ணால பாக்கணும் ஒரு ஆசை இருந்துச்சு அல்லா எப்படியோ வெளியேற்படுத்தினா சம்பந்தம் இல்லாத ட்ரோன் அவருடைய விவசாய நிலையத்துல வந்து விழுந்தது அதை எடுத்தவர் எதுவும் சொல்லாம இது ஹஜ்ஜிக்கு போற பிளேட்டு நினைச்சேன்னு சொன்னாரு கொண்டு வந்தவர் ஆச்சரியப்பட்டார் அதுதான் உங்க விருப்பமா ஆசையா என்று அவருடைய ஆசையை நிறைவேற்றி அவருடைய சொந்த செலவில் ஹஜ்ஜிக்கு அனுப்பி வைத்தார் இன்னைக்கும் பாருங்க எவ்வளவு பேரு வசதி வாய்ப்பு இல்லாதவங்க அன்னன்னைக்கு சிரமப்படுறவங்க மாச மாச மாசம் கூடி பெறுபவர்கள் அஜுவனுடைய வாய்ப்பை பெறுறாங்க உம்ராவுடைய வாய்ப்பை பெறறாங்க காபாவா பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெறுறாங்க இது யாருக்கு கிடைக்கும் என்றால் யாரிடத்தில் உண்மையிலேயே காபாபா பார்க்கணுங்கிற ஆசை இருக்குமோ அவர்களுக்கு கிடைக்கும் அதனாலதான் ஆசைப்படணும் நம்மள்ட்ட என்ன இருந்தாலும் சரி என்ன இல்லாட்டாலும் சரி நம்ம ரொம்ப சிரமப்படுற கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி கேட்கணும் கேட்கறதோட பார்த்ததோட நின்ற கூடாது யாரெல்லாம் மீண்டும் மீண்டும் அந்த வாய்ப்பை கொடுன்னு கேட்கும் கடைசி வரைக்கும் அந்த வாய்ப்பு வந்து கொண்டே இருக்க வேண்டும் காபாவை பாக்குற அந்த நிலை நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கணும் ஆசை இருந்தால் எப்படியும் அல்லா அதை சாத்தியப்படுத்துவார் அன்னை ஆயிஷா ரதி அல்லா தாலானா கேட்டாங்க யார சொல்ல ஹஜ்ஜ மபுரூர் அப்படின்னா என்ன ஹஜ்ஜ மபுரூர் ஹஜ்ஜ மபுரூர் சொல்றீங்களே ஹஜ்ஜ மபுரூர் என்றால் என்ன ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜனா என்ன அதனுடைய அடையாளம் என்ன கண்மணி நாயகம் ரசூல்லாஹி செல்லதா வரை செல்லும் அவர்கள் சொன்னாங்க எந்த மூணு விஷயம் அந்த ஹஜ்ஜில் அடிப்படையாக இருக்கும் ஒண்ணு பிறருக்கு உணவளிப்பது நாம போய் கையெழுந்திருக்கிறது இல்ல அல்லா பாதுகாக்கும் இத்த ஆமுத்த ஆம் பிறருக்கு உணவளிப்பது கலாம் நல்ல பேச்சு அங்கேயும் போய் கண்ட கண்டவை பேசக்கூடாது அங்கேயும் போய் தவறான பேச்சுக்கள் பேசக்கூடாது வைப்ஷா உ சலாம் சலாமை பரப்புதல் ஒரு பெரிய வாய்ப்பு காபாவை பொறுத்தவரை ஹரமை பொறுத்தவரை ஹாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம் இருக்கிற எல்லாரும் முஸ்லீம்கள் யாராவது காஃபியர்கள் அவ்வளவுள்ள காபாவோட எல்லைக்குள்ள முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்காங்க யாரும் இல்ல எல்லாத்துக்கும் சலாம் சொல்லலாம் இங்க நம்ம எல்லாத்துக்கும் சலாம் சொல்ல முடியறது இல்லை நான் அடிக்கடி சொல்லுவேன் தொப்பி போடாம வந்தாலே நமக்கு சலாம் சொல்ல யோசனையா இருக்கு முஸ்லிமா இல்லையான்னு தெரியல அவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆனா அங்க தொப்பி போட்டா என்ன போடாட்டா என்ன கையை ஆட்டா என்ன ஆட்டாட்டா என்ன எல்லாருமே முஸ்லீம் முஸ்லிமை தவிர வேற யாரும் அந்த எல்லைக்குள்ள இல்ல அப்ப சலாமை அதிகம் பரப்புகிற வாய்ப்பு யாருக்கு கிடைக்குது ஒரு ஹாஜுக்கு கிடைக்கிற சொல்லலாம் சொன்னாங்க இந்த மூன்றும் எந்த ஹஜ்ஜில் அதிகம் இருக்குமோ அது ஹஜ்ஜம் அபுருவர் அஜ் என்பது நம்முடைய அமல்களை நிறைவேற்றுவது மட்டுமல்ல பிறருக்கு எந்த விதத்திலேயும் தீவலிக்காமல் இருக்கக்கூடிய அஜ்ஜாக இருப்பது அஜினுடைய காலங்கள் துவங்கி அஜினுடைய பிளேட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக புறப்பட ஆரம்பித்து காபாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் இருந்து சென்ற முதல் ஹஜ்ஜி பயணிகள் காபாவை தரிசிச்சுட்டாங்க காபாவை பார்த்தாச்சு இன்னும் தொடர்ந்து தமிழகத்தில் புறப்பட தயாராக இருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரிடத்திலேயும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் யாரிடத்தில் எல்லாம் யாரெல்லாம் எந்த ஹாஜிகள் எல்லாம் புறப்பட்டு செல்கிறார்கள் அவர்களிடத்தில் முசாஃபதா செய்து மாணக்கா செய்து அவர்களுக்காக நாம் துஆா செய்து துவா செய்வாங்க அமலி உங்களுடைய தீனை உங்களுடைய பிரயாணத்தை உங்களுடைய இறுதி முடிவை நான் அல்லாவிடத்தில் ஒப்படைக்கிறேன் நீங்க திரும்பி வர வர உங்களுடைய பொருளாதாரத்தை உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடைய சொத்துக்களை உங்களுடைய சுகங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் பொறுப்பாக இருந்து பாதுகாப்பானாக அப்படி நாம அவருக்காக துவா செய்துட்டு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவில இருந்து உம்ராக்கு போகும்போது நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்வார்கள் யா ரசூலல்லாஹ் நான் உம்ராக்கு போறேன் அப்ப சல்லல்லாஹு சொன்ன வார்த்தை அஸ்தவுதிருல்லாஹ் தீனக வ அமானத்தக வ ஹவாதிமா மலிக் இது அவருக்கு செய்த துஆ செய்துட்டு சொல்லதா சொன்னாங்க நா தன்சானி யா அசீஃபி என்னுடைய சகோதரா உன்னுடைய துவாதில் என்ன மறந்துடாத சொன்னதை யாரு எண்ணணி நாயகர் சுகுலாயின் சொல்லதா அப்படி சொன்னேன் அப்ப யாரும் யார் அஜிக்கு போறாங்களோ அவங்கதான் உயர்வு நாம எந்த விதத்திலயும் உயர்வு அல்ல அவர்களிடத்தில் முசாஃபா செய்து எனக்காக என் பிரச்சனைகளுக்காக நீங்க அல்லாவிடத்தில் துவா செய்யுங்க என்று நாம் அவர்களுக்கு துவாவுக்காக அவர்களிடத்தில் வேண்டிக் கொள்வதும் அவர்களுடைய பிரயாணம் அவருடைய அஜ் அஜ் மபுரூராக அமைவதற்காக நாம் துவா செய்வதும் தான் ஒரு ஹாஜியை சந்தித்து நாம் செய்யக்கூடிய நடைமுறையை தவிர அவரிடத்தில் ஜம்சம் தண்ணி கொண்டு வந்து தாங்கன்னு கூட சொல்லக்கூடாது இந்த காலத்துல அதுவே பெரிய கஷ்டமா இருக்கு பாவம் ஹாஜிகளுக்கு ஹாஜிகளை பொறுத்தவரை ஜம்ஜம் தண்ணி கூட கொண்டு வர முடியாது அஞ்சு லிட்டர் தான் கொண்டு வர முடியும் அதைத்தான் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும் அதைத்தான் பகிர முடியும் என்கிற சூழல் எனவே ஜம்ஜம் தண்ணி இன்ஷா அல்லா ஹாஜி கொண்டு வந்துதான் நாம குடிக்கிறோம் இல்ல இன்ஷா அல்லா வயிறு நிறைய ஹஜ்ஜிக்கே சென்று குடிக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு கேளுங்கன்னு ஹாஜிட்ட கேளுங்க அவத்தேன்னு வாங்கி நம்ம ஒரு மிடர் குடிக்க வேணாம் அதை விட சிறந்தது என்ன நாமளே அச்சிக்கு போவோம் நாமளே காபாவுக்கு போவோம் உம்ராவுக்கு போவோம் அங்க வயிறு நிறைய ஜம்சம் தண்ணீரை பருகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தரணும்னு நீங்க துவா செய்யுங்க என்று அந்த ஹாஜிகளிடத்தில் துவா செய்ய கேட்டுக்கொள்வதும் தான் நாம் அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறை அல்லா தலஷானு பத்தாலா இவரிடம் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜ மபுரூராவாக ஏற்றுக்கொள்வானாக அவர்கள் எங்கெங்கெல்லாம் துவா செய்வார்களோ அங்கெல்லாம் ஒரு இஸ்லாமிய சகோதரனாக நமக்காகவும் துஆ செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக அவர்களுடைய துஆக்களில் நமக்கு பங்களிப்பானாக அவர்கள் எல்லாவிதமான எ எல்லாவிதமான உடல் ஆரோக்கியத்தோடு புனிதமான ஹஜ்ஜை நிறைவேற்றும் பாக்கியத்தை அல்லா அனைத்து ஹாஜுகளுக்கும் தந்தல் முடிவானாக கண்கள் மூடுவதற்கு முன்னால் ஹஜ்ஜை ஹஜ்ஜனுடைய பாக்கியத்தையும் உம்ராவனுடைய பாக்கியத்தையும் காபாவை மீண்டும் மீண்டும் தரிசிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக